Hi, hello and welcome to my YouTube channel. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு கருத்தோடு உங்களிடம் நான் வந்திருக்கிறேன். கருத்துன்றது சொல்ல தாண்டி ஒரு தகவலோடு இன்றைக்கி வந்திருக்கேன்னு சொல்லித்தான் நாங்கள் சொல்லலாம். கூடிய சீக்கிரமாக நீங்கள் இந்த கையில் வைத்து கொண்டிருக்கிற இந்த ஃபோன் வந்து காணாமல் போகுது, இந்த உலகமே இந்த ஃபோன் வந்து இல்லாமல் இருக்க போகுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாம், இந்த ஃபோனை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி வருகிற வருடங்களில் smart glass வந்து இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்த போகிறாங்க. இது வந்து ஃபோனுக்கு பதிலாக உபயோகப்படும் என்று சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், நாங்கள் இந்த face book, இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் தானே. mark என்பவர் தான் இதை குறித்து ஒரு வருகிற ஒரு கடந்த கால இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. ஸ்மார்ட் கிளாஸுகள் வந்து எதிர்காலங்களில் இந்த ஃபோன் மற்ற இந்த கணனிகளை வந்து அதுக்கு பதிலாக இந்த smart glass வந்து யூஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. கிட்டத்தட்ட 2030ஆம் ஆண்டுக்குள்ளே இந்த smart glasses, ஸ்மார்ட் லென்சஸ் வந்து உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது அளவுக்கு அதிகமாக நம்பப்படுது. இந்த ஸ்மார்ட் ஃபோன்களுக்கு பதிலாக இதுதான் பெரிய ஆதிக்கத்தை செலுத்தும் என்று சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சில நிபுணர்கள் சொல்கிறாங்க, இதை வந்து இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறது அப்படிப்பட்ட ஈஸியான காரியம் அல்ல. பயனாளர்களுக்கு இதை கொண்டு போய் சேர்ப்பது வந்து மிகவும் சவாலான ஒரு காரியம் என்று சொல்லி சொல்கிறாங்க. எது எப்படியாக இருந்தாலும் நாங்கள் இந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோன்களை இப்போ எங்கள் கையில் நாங்கள் பாவித்திருக்கிறோம் என்று சொல்லி கடந்த வருடங்களை நாங்கள் கொஞ்சம் பின்னிட்டு பார்க்கும் பொழுது நாங்கள் இப்போ யூஸ் பண்ணுறது ஸ்மார்ட் ஃபோனை அப்போ பாவிப்போம் என்று நினைத்து பார்த்தா அது ஒரு வேடிக்கையான காரியமாகத்தான் இருந்திருக்கும். ஆனால் இப்போ நாங்கள் பாவிக்கிறோம் இல்லையா, இதே போல தான் வருகிற நாட்களிலும் அப்படி ஒரு காரியம் நடக்க போகுது. ஆம், இந்த AI, AR இந்த இரண்டு தொழில்நுட்பங்களும் இணைந்து தயாரிக்கப்பட்டது தான் இந்த smart glass. கிட்டத்தட்ட ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் சொல்லுவோமா இருந்தால் எங்களுடைய ஃபோன்லேயே சில அட்வான்டேஜஸான செட்டிங்ஸ் இருக்குது. அதாவது ஒரு வெதருக்கு நாங்கள் கமெண்ட் கொடுத்தாலே, ஹே வெதர் அப்படின்னு சொன்னாலே எங்களுக்கு வெதரை காண்பிக்கக்கூடிய ஒரு ஸ்மார்ட் டிஜிட்டல் தொழில்நுட்பம் வந்து எங்களுடைய ஃபோனுங்களுக்கே இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அதை விட அட்வான்டேஜாக இந்த ஸ்மார்ட் கிளாஸஸில் இருக்க போகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது கண்ணால் நாங்கள் பார்க்குற நேரம் அந்த பொருளை வந்து ஃபேஸை ரெக்கக்னைஸ் பண்ணி அந்த ஒப்ஜெக்டையும் வந்து டிடெக்ட் பண்ணி காண்பிக்கிற அளவுக்கு ஒரு தொழில்நுட்பம் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தொழில்நுட்பம் வந்தால் இந்த கம்ப்யூட்டர்ஸ், ஃபோன்கள் வந்து எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, ஒரு வாய்ஸ் கமாண்ட் மூலமாகவோ இல்லை இந்த மைக்ரோஃபோன் இதுகள் எல்லாத்தையும் வைத்து இது செயல்பட போகுது, இது கண்ணில் போட்டாலே போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நான் சொல்லுறதை தாண்டியும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு கற்பனை பண்ணி பாருங்கள், எப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இந்த ஸ்மார்ட் கிளாஸில் வைக்க போகிறாங்க. அதாவது யூடியூப், கேம்ஸ், ஹெல்த், இன்னும் எக்கச்சக்கமான காரியங்களை உள்ளடக்கியதாக உங்களுக்கு படம் பார்க்கணுமா, விளையாடணுமா, உங்கள் ஹெல்த் சம்மந்தமாக தெரிந்து கொள்ளணுமா, எல்லா விதமான தொழில்நுட்பத்தையும் உள்ளடக்கியதாக நீங்கள் கையில் பாவிக்கிறது வந்து உங்கள் கைக்கு வேலையே இல்லாமல் உங்கள் கண்ணால், உங்கள் கண்ணை வந்து இங்கிட்ட அசைச்சாலே போதும், எல்லாமே வந்து உங்கள் கண்ணு முன்னாடி நிற்கும். அப்படிப்பட்ட ஒரு தொழில்நுட்பம் தான் வருகிற நாட்களில் வரப்போகுது. இது சமுதாயத்தில் முக்கியமாக எதிர்கால சந்ததிக்கு இது எப்படிப்பட்ட உபயோகமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இதனுடைய விளைவுகள் பாரிய அளவாகத்தான் இருக்க போகுது. கையில் உள்ள ஸ்மார்ட் ஃபோனுக்கே இந்த நிலையிலே இந்த உலகம் பலவிதமான பாதகமான சூழ்நிலைகளை நாங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஸோ இந்த தொழில்நுட்பம் எப்படியெல்லாம் ஒரு சிறுவர்களையும் எதிர்காலத்தையும் சமுதாயத்தையும் பாதிக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு பயனுள்ள தகவலை உங்களுக்கு அளிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் நிரோஷினி. மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த நியூஸ் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அது எனக்கு இன்னும் நிறைய வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதை பற்றியெல்லாம் கதைக்கலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க, எதிர்காலங்களை எப்படிப்பட்ட எல்லாம் மாறும் என்று சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் கமெண்ட்டுகளை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until that, bye bye.